நேர்களே, ஆணவ குணம், அகங்காரம், அதனால் மன கஷ்டம். வீட்டில் எல்லோருக்கும் இந்த மாதிரி மகனாக இருக்கிறானே, எல்லோருக்கும் மன கஷ்டம். இந்த குணம் ஒரு மனிதனுக்கு ஏன் வருகிறது பாருங்க. டாபிக் பை டாப்பிக்காக எடுங்க, எழுதுங்க, புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு ஜாதகத்தில் புதன் சுக்கிரனுடன் சேரும் பொழுது, புதன் சுக்கிரனுடன் சேரும் பொழுது இந்த மனிதனுக்கு இளமையில் அவங்க அப்பா நல்ல பணத்தை கொடுத்துடுவார், ஜாலியாக வாழ்கிறான். ஆனால் இது ஒரு தத்ர யோகம். ஆனால் சில இடத்துல இதை எழுதியிருக்காங்க மகாலட்சுமி யோகம். ஆனால் நான் பார்த்துருக்கிறேன், இவங்க எல்லாமே ஆணவத்தினால் படிப்பை விடுறது, அகங்காரம் செய்கிறது, முட்டாள் போல் வாழ்வது, நான் சொல்வதுதான் சரி என்று நினைக்கிறது. இரண்டாவது, சுக்கிரன் கேதுவுடன் 4ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது மிதுன சந்திரன் 12ஆம் பாவத்தில் இருந்தால், மிதுன சந்திரன் நான் சொல்றது ராசியுடன் சொல்றேன், கவனிங்க. மிதுன சந்திரன் 12ஆம் பாவத்தில் இருந்தால் அப்புறம் என்ன சுக்கிரன் சொல்லுங்க? மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிக. விருச்சிகத்தில் சுக்கிரன் கேது இருந்தால் இவர்கள் எங்கள் அப்பா அந்த மாதிரி, எங்கள் தாத்தா அந்த மாதிரி, இவர்கள் அப்படி. ஆனால் இவன் ஊர்கதையே சொல்லி எந்த வேலைக்கும் போகாமல், எந்த தொழில் செய்யாமல் தந்தையின் சொத்தை ஒழித்து கொண்டே இருப்பான். குறைச்சிட்டே இருப்பாங்க நாளுக்கு நாள். ஆனால் ரொம்ப அகங்காரவாதியாக இருப்பார்கள். லக்னத்தில் செவ்வாய் 10ஆம் பாவத்தில் 2 சுபகிரகங்கள் அல்லது 4 கிரகத்துடைய காம்பினேஷன் இருந்தால் இவர் ஒரு பெரிய வைத்தியர், டாக்டராக இருப்பார்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயம் யாருக்கும் தெரியாது என்று அகங்காரம் இருக்கிறனால அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி கூட மரியாதையாக பேச மாட்டார். 6ஆம் பாவத்துக்கு அதிபதி லக்னாதிபதி உடன் இருந்தால் அதை செவ்வாய் பார்த்தால் எனக்கு தெரிஞ்சா போல் யாருக்கும் தெரியாது என்று நினைப்பார்கள்.
இப்பொழுது ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கிறார். அவருக்கு பையனாக யாராவது இருக்காங்கன்னா சில காம்பினேஷன்லாம் ஹார்டாக இருக்கும். எங்கள் அப்பா இண்டஸ்ட்ரியலிஸ்ட், எங்கள் அப்பா எம்எல்ஏ, எம்பி, சிஎம், பிஎம் ஆக இருந்தார். அவருடைய மகனுடைய ஜாதகம் எடுக்கும் பொழுது அதில் இந்த சனி சுக்கிரன் ரொம்ப வளர்ந்துருக்கும், சந்திரன் நல்லா இருக்கும். அதனால் எப்பொழுதுமே இங்கிலீஷ் வேர்டு ஆட்டிடியூடு, எனக்கு தெரியும், நான் தெரியும், அந்த அகங்காரம் இருக்கும். அதனால் அவங்க அம்மாவை போய் கேளுங்க, பாவம் வெளியே சொல்ல முடியாத அழுவாங்க. என்ன சார் செய்கிறது, வெளியே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு க்ளோஸ் டச் இருந்தால் தான் சொல்லுவாங்க. நீங்கள் கேமரா எடுத்துகிட்டு போய் ஏதாவது சொன்னீங்கன்னா அவங்களாம் சொல்ல மாட்டாங்க. இல்லை என் பையன் நல்லவன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்னாதிபதி சந்திரனாக இருந்து ஆறாம் பாவத்தில் இருந்தால் பல பேருடைய சொத்தை ஒழித்திடுவான், அதிகமாக பேசுவான். மிதுன சந்திரன் ஆறாம் பாவத்தில் இருந்தால், மிதுன சந்திரன் ஆறாம் பாவத்தில் இருந்தால் பெரிய கடங்காரன், பெரிய அகங்காரவாதி, பெரிய குடிமகன் என்று சொல்லுவேன். சந்திரன் சனி 11ஆம் பாவத்தில் சேரும் பொழுது விஷயோகம் உருவாகும். அந்த விஷயோகத்துக்கு செவ்வாய் பார்வை இருந்தால் பெரிய அகங்காரவாதி. வீட்டுடைய பிரதான வாசல் நீச்ச வாசலாக இருந்தால், அது எந்த திசை வாசலாக இருந்தாலும், கிழக்கு தெற்கு அது இது நாலு திசையும் நீச்ச வாசலாக இருந்தால் அகங்காரவாதியாக இருப்பார்கள். தென் கிழக்கில் டாய்லெட், தண்ணீர் தொட்டி, பிரதான வாசல் எல்லாமே இருந்தால் திமிர் பிடிச்சவன், அந்த திமிரால் போதையால் ஆக்சிடென்ட்டில் மரணம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உருவாகிறது. பாருங்க, என்ன செய்தால் இந்த அகங்காரம் எல்லாம் குறையும், சந்தோஷம் வரும் என்று சொல்லும் பொழுது தினமும் பகவான் சூரியனை கும்பிட வேண்டும், சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த வீட்டு வாரிசு நல்லா இருக்கணும்னு அந்த வாரிசுடைய தந்தை தினமும் சூரியனை கும்பிட்டு நாய்க்கு பிஸ்கெட் போட்டு வந்தால் பிரச்சனை நாளுக்கு நாள் குறையும். தாய் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை துர்கை ஆலயம் சென்று துர்கையை பிரார்த்தனையை செய்ய வேண்டும். அங்கு விளக்கை ஏற்ற வேண்டும்.
இந்த மாதிரி செய்தாங்கன்னா இவங்க வீட்டில் இந்த பிரச்சனைகள் குறைஞ்சி சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.